கண்ணை விழித்தெழுந்து காசினை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடிவிழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகெடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள்தாம் நாற்புறமும் சொல்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்யத் தொழில் வருமோ, திண்டாட்டம்தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையில் நீராடி ஐயோ பசியென்றழைக்கின்ற நிலை வருமோ. குற்றமெல்லாம் பார்த்து குறை பேச தொடங்கிவிட்டால் சுற்றமென ஏதுமில்லை, சொந்தமென நாதி இல்லை. பற்ற வைத்தால் வைத்த இடம் பம்பரம் போல் ஆடிவிடும், தள்ளி வைத்தால் தங்கமதும் தவிடாக மாறிவிடும். கையிலறை காசுமில்லை, கடன் கொடுப்பார் யாருமில்லை என்றிருக்கும் வேளையிலே இருப்பதையே பெரிதாக்கி கொத்தாக கீரைதனை குழம்பு வைத்து போட்டாலும் சத்தமின்றி சாப்பிடுங்கள், தருவான் இறைவன்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
மணவாழ்வு வாழுகையில் மறுவார்த்தை ஆகாது. தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதுவும், ஜாடையாய் பேசுவதும், தரம் குறைத்து காட்டுவதும், அப்பன் கொடுத்ததொரு ஆளாக்கு என்பதுவும் வடுவாக நின்றுவிடும், வாழ்நாளில் மாறாது. கொண்டவள் மேல் ஓர் பொழுது கோபம் வருமென்றால் சண்டாளி சூர்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வைத்து அளந்து வைக்கக்கூடாது.